ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆடி தபசு அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ஆடி தபசுன்றது பொதுவாகவே ஆடி மாதம் பௌர்ணமியை ஒட்டி, இல்லைன்னா பௌர்ணமிக்கு தான் மோஸ்ட்லி இருக்கும் அது அன்றைக்கி ஆடி தபசுன்ட்டு. இந்த வாட்டி குருவருளால் ஒரு நாள் முன்னாடியே வந்துடுது. அதாவது ஆகஸ்ட் 7 வியாழக்கிழமை அன்று சதுர்தசி தான் இருக்கும் அன்றைக்கி. அன்றைக்கி தான் வந்து சங்கரநாராயணன் கோயிலில் வந்து இந்த மாதிரி ஆடி தபசு திருவிழா பண்ணுறாங்க. ஸோ அங்கே அது மெயினான இடம் சங்கரன் கோயில். ஸோ அங்கே அதை மீன் பண்ணி தான் எல்லாருமே மோஸ்ட்லி இந்த பூஜையை வந்து அனுஷ்டிக்கிறது மகா உத்தமமாக இருக்கும். ஆனால் வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு பார்த்திங்கன்னா, இந்த ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி அன்றே இந்த விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதனால தான் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமியாக வரக்கூடிய அன்று இந்த வேர்க்கடலை பாயாசம் இதெல்லாம் பண்ணி தானம் பண்ணுறது சொல்லுவாங்க. பட் ஆனால் பொதுவாகவே சங்கரன் கோயிலில் என்ன பண்ணுறாங்களோ அதை மீன் பண்ணியே எல்லாரும் பண்ணுறது மகா உத்தமமாக தான் இருக்கும். வாத்தியாரும் அதையே தான் சொல்லுவாங்க. ஆடி தபசில் என்னெல்லாம் பண்ணலான்ற ஒரு அரிய தகவல்களை வந்து வாத்தியார் நிறைய கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் நாம் இப்போ ஹைலைட்டாக பார்த்துக்குவோம். அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த கோமதி அம்மன் யார் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாருமே நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். மிகவும் எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ரொம்ப அதிகப்படியான வரங்களை வழங்கும் தேவி அப்படின்ற ஒரு அம்பாள் ஒருத்தி இருக்கான்னா அது கோமதி அம்மன் அப்படின்ட்டு நிச்சயமாக சொல்லலாம். நிறைய பேர் யோசிக்கலாம், ஏம்பா காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி இவங்கெல்லாம் எதுவுமே கொடுத்ததே இல்லையா யாருக்கும் அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. இங்கே என்ன ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, நம்ம வடிவுடையாக இருந்தாலும் சரி, மீனாட்சி, காமாட்சி, எந்த அம்பாளாக இருந்தாலும் கருணையே வடிவானவங்க தான். நிறைய நமக்காக அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவிகள் தான், அதில் மாற்றமே கிடையாது. பட் ஆனால் இவங்க எல்லாருமே வந்து வரம்ட்டு ஒன்று தரும்போது கோமதி அம்மனாக இருந்தே நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. ஏன்பா அப்படி பார்த்தாச்சுன்னா எல்லா அம்பாலும் ஒன்று தான், நாமங்கள் தான் வெவ்வேறே காண்டி அவங்களோட அனுகிரகம், நம்மளை ரட்சிக்கிற கூடிய சக்தி, வல்லமை எல்லாமே ஒன்று தான். அதன்படி ஏன் அவங்க கோமதியாக இருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தாச்சுன்னா வாத்தியார் அங்கே ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறார். என்னென்னா, ஒரு மிகப்பெரிய அது ஆதியில் நடந்த சில புராணங்களில் அவங்க ஒருத்தர் ஒரு மகாராஜா வந்து மிகப்பெரிய கடுமையான தவம் பண்ணுறாரு. யாரை நோக்கின்னா அவங்க குல தெய்வத்தை நோக்கி தவம் பண்ணுறாரு. மோஸ்ட்லி வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா குலதெய்வம் தான் எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்க அந்த காலத்தில் குலதெய்வத்தை நோக்கி மிகப்பெரிய தவங்கள்லாம் பண்ணுவாங்க, அவருக்கு வரம் வேணும்ன்ட்டு. பட் ஆனால் அந்த குலதெய்வம் தோன்றி அவர் அந்த ராஜா முன்னாடி என்ன சொல்லியிருக்குன்னா, வரங்கள்லாம் தருவதற்காகவே ஒரு தேவி இருக்காப்பா, வரங்கள் தரணும்னா வரங்கள் தருவதற்காகவே ஒரு அவதார தேவதை தெய்வம் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு சொல்லி அந்த அம்பாள் தான் வந்து கோமதி அம்மனை வந்து அந்த ராஜாக்கே சொல்கிறாங்க. இந்த மாதிரி கோமதி அம்மன்ட்டு ஒரு அம்பாள் இருக்கா, அவளை நோக்கி நீ தவம் பண்ணு, பிரார்த்தனை பண்ணு, இம்மிடியேட்டாக வந்து உனக்கு தேவையான வரங்கள் என்ன வரங்கள் வேணுமோ அதை உடனே கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் எந்த அம்பாளாக இருந்தாலும் அவங்க வரம் தரும் பொழுது கோமதி அம்மனாகவே கருணையே வடிவாக மாறி நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. அப்போ கோமதி அம்மன் அப்படின்ற ஒரு அம்மன் என்றாலே வரம் தரும் தேவி அப்படின்றத நம்ம மனசில் மைண்டில் வச்சுக்கணும். அதனால தான் காலையில் இந்த கரதரிசனம் பண்ணுறச்சே உள்ளங்கையில் சங்கர நாராயண கோமதி தாயே போற்றின்னு எதுக்கு சொல்கிறோம் பாருங்க. உள்ளங்கைகளில் இந்த கை தானே நம்ம சுவாமி கிட்ட ஏந்தி நிற்கிறோம், கையேந்தி தானே நிற்கிறோம். ஒவ்வொரு நாளும் பகவானை பிரார்த்தனை பண்ணுறச்சே என்ன பண்ணுறோம், எனக்கு எதுவும் வேணான்ட்டு சொல்லி யாராவது ஒரு ஆள் சுவாமி கிட்ட போய் நிற்போமா நம்ம? எனக்கு எதுவும் வேண்டாம் சுவாமி, நீ நிறைய கொடுத்துட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு எதுவும் வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஆள் போய் நம்ம கோயில்லையோ இல்லை வீட்லேயோ பிரார்த்தனை பண்ணுவோமா, சுவாமியை கும்பிடுவோமா? கண்டிப்பாக கிடையாது. எல்லாருமே எவ்வளோ இருந்தாலும் எந்த நிலை அடைஞ்சாலும் ஈவன் மகான்கள் கூட ஏன் கையை அவங்களுக்கு முக்தி வேண்டும்ன்றதுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்க. பட் எவ்ரிபடி எப்படி பண்ணுறோன்னா நம்ம ஏந்தி கை ஏந்தி தான் நிற்கிறோம். ஸோ அதுதான் வரம். வரம் வந்து இந்த உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்ட்டு சொல்கிறாங்க பாருங்களேன். ஸோ அப்போ அந்த உள்ளங்கையில் தான் அந்த வரத்தை பெற்றுத்தரக்கூடிய தேவதையா தேவியா வாத்தியார் வந்து நமக்கு அங்கே தான் வந்து நம்ம கோமதி அம்மனை தரிசனம் பண்ணோன்ற ஒரு அதிமகா விசேஷத்தையே வந்து சூட்சமமாக வச்சு நம்ம கொடுத்துருக்காரு. நம்ம நித்தியப்படி நம்ம கரங்களில் கோமதி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு காலையில் எழுந்துக்கிற போது நமக்கு அன்றாட ஏதேனும் ஒரு அம்பாளோட வரம் நம்மளை அறிஞ்சோ அறியாமலோ கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் காலையில் எழுந்தோடனே சங்கரநாராயண கோமதி தாயே போற்றி அப்படின்ட்டு கரதரிசனம் பண்ணுங்கோ அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்றாரு. ஸோ வரத்தை காலையிலேயே ஆரம்பிச்சிடறார் வாத்தியார். ஸோ அதுபோல் இந்த அம்பாளோட பெருமைகள் அலாதி. ஏன்னா எல்லாருக்குமே இன்றைக்கி என்ன வேணும்? வரம் வேண்டும். ஏன்னா ஏன் வரம் வேண்டும்? அநேக விதமான பிரச்சனைகள், வேலை, வீடு, குழந்தை, கல்யாணம் எல்லாம் இருந்தால் நோய் நொடி, இப்படி ஏதேதும் ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து தேவியோட வரம் வேணும்னா நிச்சயமாக கோமதி அம்மனை நினைக்கணும் இந்த ஆடி தபஸில். ஸோ அதனால் பாருங்கள், ஈவன் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள், இந்த லலித சகஸ்ரநாமம் வந்து நாம் சொல்லி முடிக்கிறச்சே முடிச்சுட்டு கோமதி தாயே போற்றின்ட்டு சொல்லணுன்றது தான் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். ஏன்னா அப்போ தான் பரிபூர்ணத்துவம் அடையும், நீங்கள் சொன்ன அந்த லலித சகஸ்ரநாமம் வந்து பரிபூர்ணத்துவம் அடையும் அப்படின்றார். ஏன்னா கோமதி அம்மன் தான் வந்து அவ்வளோ அங்கேயும் பாருங்க, அத்தனை கோடி அம்பாள்களும் நமக்கு வரம் தரும் பொழுது கோமதி அம்மனாக மாறி நமக்கு அனுகிரகம் பண்ணுறா.
இது என்னப்பா அது கோமதி அம்மனை ஒரேடியாக நீ இப்படி தூக்கி வைக்கிறீ அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாமே மீனாட்சியும் கோமதி தான், காமாட்சியும் கோமதி தான், வடிவுடையும் கோமதி தான். அதில் ஒன்றுமே மாற்றல. அவங்க வரம் தரும் பொழுது இப்படி இருந்து அனுகிரகம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஹைலைட்டான விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ ஒரு விஷயம். ஸோ அதனால் கோமதி அம்மனை வந்து ஆடி தபசுன்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாத பௌர்ணமிக்கு முன்னால் இருக்குது வியாழக்கிழமை அன்று வந்து எல்லாருமே வழிபாடு பண்ணணும். அவங்களுக்குரிய கோயில்கள் நிறைய இடங்கள்ல இருக்குது. குறிப்பாக பெரம்பூரில் இருக்குது, நம்ம சென்னையில். அதை தவிர்த்து நிறைய இடங்கள்ல இருக்கும். நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது நீங்கள் உள்ளங்கைகள், உங்கள் உள்ளங்கைகள்லேயே அம்பாளை நினைங்க. அங்கே உள்ளங்கையில் கரெக்டாக கோமதி அம்மன், சங்கர நாராயண கோமதி அப்படி நினைங்க. தனியாக கூட நினைக்காதீங்க. அப்படி நினச்சி அம்பாளோட துதிகள் நிறைய இருக்குது. அதை அடியேன் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். வாத்தியார் அருளி அற்புதமான துதிகள், அதை பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து கோமதி அம்மனை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, எங்கள் நியர்பை எங்கேயுமே இல்லைன்னா கோசாலை கண்டிப்பாக இருக்கும். பசுமாடுகள் நிறைய எங்கேயாவது இருக்கும். அங்கே போயிட்டு பசுமாடுகளுக்கு நீங்கள் ஒரு கோபூஜை பண்ணுங்க. அதுவும் கோமதி அம்மனை ரொம்ப பிரீத்தி பண்ணும், அவங்களோட அனுகிரகத்தை பெற்றுத்தரும். அப்போவும் ஒரு சில துதிகள்லாம் உண்டு அந்த கோபூஜை பண்ணுறச்சே. அதையும் சொல்கிறோம். அந்த கோபூஜை பண்ணுறச்சே வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா, இந்த நம்ம அது என்ன வாழைப்பூ, அதை உரிச்சி நல்லபடியாக, அது கொஞ்சம் கசக்கம்தான், பட் ஆனால் அடின்னு அதெல்லாம் கொடுத்துருக்குறேன், அதனால தான் சொல்கிறேன், சாப்பிட்டு தான் இருக்குது பசுமாடுகள். அதை உரிச்சி ஒரு விசேஷமான சில துதிகள்லாம் இருக்குது. அதை மோஸ்ட்லி துதிகளெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேவே பண்ணிடுறோம். அந்த துதியெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் அந்த கோமாதாக்கு இந்த மாதிரி கோமதி அம்மனை மனசில் நினச்சிடணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா கோமதி அம்மன் தான் வரம் தரக்கூடியவ இல்லையா? கோமாதாவே வரம் தரணும், கோமதியாக மாதிரி தான் அனுகிரகம் பண்ணுவாள். ஸோ அப்போது அந்த அந்த வாழைப்பூ நீங்கள் பசுமாடுகள் கொடுக்கறச்சே அந்த என்ன ஒரு விதமான அனுகிரகம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த வீட்டில் வந்து அடிக்கடிக்கு கொந்தளிப்பு, எனி டைம் சண்டை சச்சரவு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இல்லங்கள்லாம் சாந்தமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு வந்து நிறைய பூஜைகள் சொல்கிறார். அதுலேயும் குறிப்பாக முல்லைப்பூவை வந்து கட்டி அவளுக்கு வந்து, அதுவும் குறிப்பாக பௌர்ணமி தோறும் விரதத்தோட யார் ஒருத்தங்க முல்லைப்பூவை தொடுத்து, முல்லைப்பூ பறிக்கும் போதும் அதுக்கு ஒரு விசேஷமான துதிகள் இருக்குது, 4 வரி துதிகள். அதெல்லாம் ஒரு 4 வரி 2 வரி தான் இருக்கும், அதையும் அனுப்புகிறோம். அந்த துதிகளெல்லாம் சொல்லி முல்லை மலர்களை கட்டி கோமதி அம்மனோட திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறவங்க மகாபதிவிரதையாக கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்றாரு. கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த நிறைய பூக்கள், ஏன்னா மோஸ்ட்லி வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பூக்களை வந்து தொடுத்து அம்பாளோட திருநாமங்களை சொல்லி, குறிப்பாக அனுப்பக்கூடிய அந்த 4 வரி துதிகளை சொல்லி கட்டி நீங்கள் அம்பாளோட பாதங்களில் சேர்ப்பதனால நிறைய உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதில் ஒரு பெரிய ஹைலைட் பாருங்களேன், இந்த வாட்டி ஆடி தபஸில் இதெல்லாம் வாத்தியார் பொதுவாகவே இப்படி சொல்லியிருக்காரு. இப்படிலாம் பூக்களை கொண்டு கோமதி அம்மனை அனுகிரகம், அதாவது அலங்காரம் பண்ணி அவளோட அனுகிரகத்தை வாங்குங்கன்ட்டு. பட் ஆனால் அன்னைக்கு அகஸ்மாத்தான் அந்த வியாழக்கிழமை ஒரு மதியம் வரைக்கும் கிட்டத்தட்ட பூராடம் திருநட்சத்திரம் இருக்கும். அந்த பூராடத்தோட பெரிய அனுகிரகமே பூக்களால் மூலியமாக நமக்கு எந்த அளவுக்கு இறைவனை அர்ச்சனை பண்ணுறோம், அலங்காரம் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அனுகிரகங்கள் தரக்கூடியது அந்த பூராட திருநட்சத்திரம். ஸோ அதுவும் நமக்கு அன்றைக்கி அகஸ்மாத்தாக இருக்குது. கூடுதலாக அந்த வேர்க்கடலை பாயாசம் தான் நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து விநியோகம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிடுறாரு. ஏன்னா அதனால் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கருடமூர்த்தியோட அனுகிரகம் கிடச்சி நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்கிறார். வேர்க்கடலை பாயாசம் எவ்ரி வியாழக்கிழமையுமே வந்து நாம் இந்த மாதிரி வந்து கோமதி அம்மனை மனசில் நினச்சிண்டு கோமதி அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணி வேர்க்கடலை பாயாசம் தானம் பண்ணுறதுனால கருடமூர்த்தி பகவானோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த வாட்டி ஆடி தபஸே வந்து வியாழக்கிழமையோட வந்திருக்கு. ஸோ அதுவும் நமக்கு இன்னொரு ஒரு ஹைலைட். ஸோ அதனால் இந்த மாதிரி கோமதி அம்மனோட வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு சில இந்த ஆயுர்தேவி, கோமதி அம்மன் இதெல்லாம் இந்த அம்பாள்லாம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பொதுவாக தெரிஞ்சிருக்காது. ஸோ இதெல்லாம் வாத்தியார் நிறைய அந்த கோமதி அம்மன் அஷ்டதிக்கு பாலர்கள்ன்ட்டு வாத்தியார் அற்புதமான சில 8 நூல்கள் 10 நூல்கள் இருக்காது. அவ்வளோ விஷயத்தை கொட்டி கொடுத்துருக்காரு. கோமதி அம்மன்னா எல்லோருக்குமே வரம் தந்திருக்கா. அளவற்ற வரத்தை வந்து அள்ளி வழங்கும் தாய் தான் கோமதி. அவகிட்ட நாம் அந்த ஆடி தபசில் பிரார்த்தனையை வச்சு நம்மளும் நமக்கு தேவையான நியாயமான வரங்களை பெறுவோம். ஓம்.